வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து SN தமிழா சேனலில் வந்து மேலூர் சந்தை வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டிருக்கோம். அதை பூரா பாருங்கள். இன்றைக்கி மழை, சரியான மழை. அந்த மழையிலையும் கூட நம்ம போன வாரம் வீடியோ எடுக்க முடியலன்ற காரணத்துக்காண்டி இந்த மழையிலையும் விடாமல் நாங்கள் போய் எடுத்தோம். கஷ்டப்பட்டு எடுத்தோம். வீடியோ வந்திருக்கு. இதையுமே ஃபுல்லாக பாருங்கள். மாடு இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல மாடு, கொஞ்சம் ஓலக்கமாக போச்சு. இந்த காளையும் பார்த்தீங்கன்னா நல்லா உயரம் தரம், நல்லா டைப்பான காளை தான். லைட்டாக மட்டி மாதிரி இருக்கும், ரொம்ப இருக்காது, லைட்டாக இருக்கும் மாடு. நல்ல காளைகள் பூராமே வந்துருந்துச்சு. அதை பூராமே பாருங்கள். வளர்ப்பு மாட்டிலேருந்து எல்லாமே நம்ம வரிசைக்கு எடுத்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா மாடுமே வந்து கரெக்டாக தெரியும். ஏன்னா இந்த வட்டம் வந்து நம்ம விலை கட்டு போட முடியலை. ஏன்னா ஃபுல்லாகவே தண்ணி, சரியான தண்ணின்றனால வந்து மழையும் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் விலைலாம் கேட்க முடியலை. முடிஞ்ச அளவு நம்ம எடுத்திருக்கோம். அதை ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் இதாகும். இந்த கன்று பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியமான கண்டாக வரும், நல்லா டைப் தான். அதுவுமே ஓரளவுக்கு கண்டை மாடாகும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் ஜாதி மாட்டிலேருந்து எல்லாமே எடுத்திருக்கேன். அதையும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு என்னன்றதை கமெண்டில் பிற கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி பார்க்கும்போது இந்த நாட்டு மாடு பூராமே நல்ல நல்ல மாடு வந்துருந்துச்சு. நாட்டு மாடு நல்லா தலை செட்டில் இருந்து நல்லா டைப்பான மாடுகள்லாம் வந்துருந்துச்சு. அப்புறம் கிராஸ் மாடு, ஜாதி மாடு எல்லாமே வந்துருந்துச்சு. பால் மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 7 உருப்படி நல்லா கண்டு மாடுமெல்லாம் வந்துருந்துச்சு. அது ஓரளவுக்கு பால் இது கைவளம் அந்த மாதிரி மாடு வந்துருந்துச்சு. இந்த இதெல்லாம் பையாம்பு இருக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு எந்த கறக்கும். இந்த மாடு என்னமோ வீடியோ எடுக்கிற ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, அது ரொம்ப இதாக இருந்துச்சு. இந்த இதெல்லாம் பால் மாடு தான், கைவள மாடு ஓரளவுக்கு பையம் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா விலை கேட்டாக்கு 20 ரூபான்ட்டாங்க. 20 ரூபாய்க்கு போகாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. 10 ரூபா 12 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆகில் இருந்துச்சு. இந்த அதெல்லாம் கண்டு மாடுமா வந்துருந்துச்சு. இந்த அதுதான் அது கொஞ்சம் கிராஸ் மாடு தான். இந்த வீட்டு பாலுக்கு இதாகிக்கிறோம். இந்த மாதிரி மாடுக நல்ல மாடு தான். ரொம்ப பெருசாக கறக்குனாலும் ஒரு வீட்டு பாலுக்கு 3 2 5 லிட்டர் பால் கறந்தாலும் போதும் அப்படின்ற கணக்கில் வாங்கி போட்டுக்கிட்டால் சரியாக வரும். இந்த இது ரெண்டுமே நாட்டு கன்று தான், நல்ல கன்று தான். வீட்டில் கட்டி இது பண்ணுறது. இந்த இது பால் மாடு, இந்த இது அந்த மரக்கண்டோட கிடக்கு பாருங்க. அது இதெல்லாம் பூராமே வந்து இதுக்கு போகிறதேன் கேரளா ஐட்டங்க. இந்த காளாங்கண்டு பார்த்திங்கன்னா நல்லா நல்ல கண்டு நல்லா டைப்பாக இருந்துச்சு. கும்படி நல்ல நிறம், ஒயிட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. ஒயிட்டுனாலே அது ஒரு டைப்பாக தான் இருக்குது. மாடாகும்போது நல்லா சூப்பர் மாடாக இருக்கும். ஏன்னா இந்த கொடுத்துட்டாங்க. இந்த மழை நேரத்தில் கொடுக்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீட்டில் கட்ட வைக்கவே முடியலை, அந்த அளவுக்கு இருக்குது. அடமழையில் கொட்டம் இல்லாதவங்களாம் ரொம்ப கஷ்டம். கொட்டம் இல்லை இருந்தாலே கஷ்டமாக இருக்குது. சில பேர் கொட்டம் இல்லாமல் வெளியில் கட்டி போட்டுப்பாங்க. அதுகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கண்டு நல்ல கண்டு, என்ன காரணங்கன்னு தெரியல, கொடுத்துட்டாங்க.
இந்த நாட்டு மாடு சொன்னேன் பாருங்கள். இந்த இப்படி மாடெலாம் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்க மாடு. நல்ல டைப்பாக இருக்குது, நல்லா வளர்ப்பு மாடு அது. இந்த இதுவுமே நல்ல மாடு. இந்த மாடுமே இது கொஞ்சம் குத்துற குணமுமே இருந்துச்சு இந்த மாட்டில், நல்லா வேகமாக இருந்துச்சு இந்த மாடு. நாடி மரம் இதுகெல்லாம் இருக்குது பாருங்க. இதுலேருந்து கண்டு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். கண்டு நல்லா உயரம் தரமும் இருந்துச்சு. இந்த அங்கிட்டு இருக்க கிடையாருமே நல்லா உயரம். இப்போ இது மாதிரி மாட்டில், ஆனால் இது வந்து கிட மாடு கிடையாது, நாட்டு மாடு, சுத்தமாக நாட்டு மாடு. இதுலேருந்து எடுக்கும்போது கண்டு வந்து நல்லா குத்துறது குணம் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உயரம் தரமும் வரும் மாடு, நல்லா பெருவெட்டு உயரம் வருங்க. இதுக்கப்புறம் பால் மாடு, இந்த பத்து பால் மாடு பூரா கிடந்துச்சு. கண்டுகளும் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த 2-3 கண்டு கிடந்துச்சு. நல்லா பெருவெட்டு கண்டு மாட்டு போகிற தக்கன இருந்துச்சு. அந்த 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 மரக்கண்டு கொஞ்சம் நல்லா கண்டு. ஆனால் மழையில் பூரா நனைஞ்சு ரொம்ப இதாகத்தான் கிடந்துச்சு. அதோட தான் பூரா கொண்டு வந்து போட்டுட்டு இந்த இதெல்லாம் பால் மாடு 28 ரூபா என்னமோ விலை சொன்னாப்புல கேட்டதுக்கு. அவளுக்கெல்லாம் போகாது, கம்மியாக தான் போகும். மாடு கொஞ்சம் பிறண்ட மாடு. பிறண்ட மாடுனா கொஞ்சம் வயசான மாடு அப்படின்றது பிறண்ட மாடுன்றது. இந்த இது கொஞ்சம் கிராஸ் மாடு, நாட்டு மாடு. அந்த இது அது கொஞ்சம் இப்போ கண்டு மாடு தான் இது பூரா கிடந்தது பூரா. இந்த மாடு இப்போ 17 என்னமோ சொன்னாப்புல இந்த மாட்டை. கொஞ்சம் மாடு வட வடன்னு கிடக்கு, கண்டு மாடு. அதே ஒரு 10-12 ரூபா அந்த கணக்கில் தான், 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு அந்த கணக்கில் தான் விற்கும். கன்று இருக்கு மாட்டில் ஒன்றும் இல்லை, அது கூட குறைச்சி தான் விற்காலும் விற்கும். எருவு மாடு இது ஒன்று தான் வந்துருந்துச்சு. எருவு மாடு வர்றது ரொம்ப ரேரு. அதில் ஒரு மாடு இந்த மாடு. இந்த எருவு மாட்டுலையும் கேட்டிங்கன்னா இதெல்லாம் நாட்டு கிராஸ் மாடு. நாட்டு மாட்டில் முக்கால்வாசி நாட்டு மாடு, கால்வாசி கொஞ்சம் கிராஸ் அந்த இது. இந்த காளையெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் மாடு. அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது. என்னன்னு தெரில, கொடுத்துட்டாங்க. நல்ல மாடு, உடல் கட்டிலேருந்து காலை ராங்கு, தலை செட்டு எல்லாமே இருந்துச்சு. நல்லா மாடு, அம்சமான மாடு, உடல் நல்ல அம்சமான மாடு. என்னன்னு தெரியல, கொடுத்துட்டாங்க. வந்த மாட்டில் இது ஒரு நல்ல மாடு. அந்த இந்த இந்த இங்கிட்டு கிடக்கு பாருங்க, இந்த இது வண்டி மாடு. அது ஆனால் நல்லா வேகமாக இருந்துச்சு அந்த வண்டி மாடாக இருந்தாலும். அந்த கருப்பு கன்று நல்லா உயரம் தரம் இருந்துச்சு. கொம்படி பற்றாம போச்சு மாட்டில். நல்லா அந்த வீடியோ எடுக்கும்போது அப்படியே ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த கொஞ்சம் இதாகவே விருப்பத்தன்மையோடு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த காளையுமே நல்லா இப்போ அங்கே எங்களை அங்கிட்டு மாற விடலை, நல்லா அப்படியே அப்படியே அமட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஒட்டதையும் கட்டியிருந்தாங்க, இருந்தாலுமே கொம்பை வச்சு இழுத்துரும் அப்படின்றக்காண்டி அங்கிட்டு போகல. அப்புறம் அங்கிட்டு போய் திரும்பி போய் எடுத்தேன். இந்த ரெண்டு கண்டுமே நல்லா கண்டு தான். நல்லா உடல் கணம் நல்லா இதாக இருக்குது. இது கை கால் ராங்கு எல்லாமே நல்லா இருக்குது மாட்டில். இந்த கண்டு ரெண்டுலேயுமே. இந்த அங்கிட்டு கிடக்கிற காளையுமே பாருங்கள், காளை பூராமே ஓரளவுக்கு நல்லா காளைகளாக தான் வந்துருந்துச்சு. சோட சொல்லாத அளவுக்கு மேக்ஸிமம் நல்ல காளைகள் தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி பூராமே மாடுகளுமே கிராஸ் மாடு அதிகமாக வந்துருந்துச்சு. நாட்டு மாடு வந்த மாடு பூராமே ஓரளவுக்கு நல்ல மாடு. நாட்டு மாட்டில் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கட்டை டீண்டு, மற்றபடியாக கலர் நல்ல கலரு, நாடி மரம் இதெல்லாம் இருக்குது. சின்ன கண்டு பூராமே சின்ன சின்ன கண்டுகளாக வந்துருந்துச்சு. கொஞ்சம் என்ன சில இது கண்டு கொஞ்சம் மந்துன்னு இருக்கும், ஒன்று சுள்ளுன்னு இருக்கும். வாடிக்கை எடுக்கணுமா கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எந்த மாட்டுகளை பொறுத்தளவில் கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் மஞ்சாட்டுக்கு கொஞ்சம் எடுபடும். கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா எடுபடாது. அது மாதிரி தான் இருக்குது. நான் அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் கரெக்டாக டீன்னு கிடக்கு பாருங்க அந்த காளை. இங்கிட்டு பூரா ஜாதி மாடு பூரா காலைல வெள்ளம் கட்டிட்டாங்க வாங்கி. மழையும் தண்ணியுமா இருக்கனால மாடு ரொம்ப வரல, இறங்கலை. அதெல்லாம் நாட்டு மாடு கண்டு மாடோடு வந்துருந்துச்சு. கன்றுக்குட்டி பூரா பாலை குடிச்சிருச்சு. அந்த அங்கிட்டு அந்த கிடக்கு பாருங்க அந்த பஸ்ஸு சொன்ன பாருங்க. ரெண்டு பஸ்ஸுமே நல்லா இருக்கு பாருங்க நாட்டு மாட்டில். எப்படினாலும் மாடு இருக்கணும். ஒரு காளாங்கண்டு எடுக்கிறதுக்கு இதுகளுக்கு வந்து இந்த மாதிரி மாடு இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அந்த அந்த மாடு தான் அங்கிட்டு கிடக்குறது பூராமே. மரக்காலையும் நல்ல காளை தான். இந்த அங்கிட்டு ஒரு செவலை மரம் எல்லாம் கிடக்கு பாருங்க, நல்லா அள்ளி தெளிச்ச மரம். மாடு பூரா இந்த மழை தண்ணிக்கு தாண்டி தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க போல். பார்க்க முடியாமல் நிறையா மாடுகளை பூராமே தள்ளுறாங்க. வண்டி மாடுகளும் பார்த்தா நல்ல மாடு தான் இது. ஜாதி மாடுமே நல்ல நல்ல மாடு வருது. இந்த அதெல்லாம் பாருங்கள், நல்லா நல்லா இருக்குது மாடு. இதாகிடுச்சு. கலர் பார்த்தீங்கன்னா நல்ல கலரு. இன்னும் ஆனால் இவ்வளோ சிவப்பு இல்லாமல் லைட்டாக இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தடியாக தலைலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்படியே இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு மரக்காளை கிடந்துச்சு. சரி, இது கொஞ்சம் வட வடன்னு கிடந்துச்சு. கொம்பு நல்லா விரிச்ச விரிதலை. இதுவும் நல்லா மர கொம்படி பத்தலை மாட்டில் நல்லா. ஆனால் கலர் நல்ல கலரு. இந்த கலரு கொஞ்சம் கொம்படி தான் பத்தலை மாட்டில், குட்டட்டின்னு இருந்துச்சு. மற்றபடி உயரம்லாம் மீடியமான உயரம் நல்லா இருந்துச்சு. பக்கத்தில் கிடக்கிற காளையுமே நல்லா காளை தான். வந்த காளை பூராமே ஓரளவுக்கு நல்ல காளைகள் தான் வந்துருந்துச்சு. இது கிராஸு காளை. மற்றபடியாக கலர் நல்ல கலரு தான். லைட்டாக அள்ளி தெளிச்ச வெள்ளை கிடந்துச்சு. இது மாடு சூப்பர் மாடு, நல்லா கலர் நல்ல கலரு மாடு. ஆனால் என்னன்னு தெரியல தான். இது கொஞ்சம் நல்லா உயர்ந்தர இருந்துச்சு. அதே ஒரு 4 பல்லு 6 பல்லு இருக்கும் அந்த காந்து. இது பல்லு சேர்ந்த மாடு தான். இதுவும் ஓரளவுக்கு நல்ல மாடு. சூப்பர் மாடுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்ல மாடு.
பூராமே இந்த அங்கிட்டு கிடக்கிறது பூரா பாருங்கள், ஓரளவுக்கு மீடியமான மாடுகளாக தான் கிடந்துச்சு. அது வெள்ளை வந்து வண்டி மாடு. இந்த மாடை பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா மச்சம் கிடக்கு பாருங்க. இது அந்த பக்கத்தில் கிடக்கிற மாடு மாடு நல்ல மாடு தான், ஆனால் கூடு வம்பாக போச்சு. நல்ல மாடு அது. அது கொஞ்சம் நல்லா டைப்பு தான். ஆனால் கட்டட்டின்னு இருக்கும் கொம்பு, ரொம்ப எந்திரிக்காது. மாடுமே எந்திரிக்காது. தும்மல் ஓவர் இருக்கணும். பூரா இதை பூரா எல்லாத்தையும் வளைச்சி வாங்கி போட்டிருக்காங்க. இது நல்லா அந்த பசு நல்ல பசு, தலை செட்டு இருக்கும். நாட்டு மாடு சொன்னேன் பாருங்கள், அது மாதிரி நாட்டு மாடு பூரா நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. நல்லா டைப்பான மாடுக. இந்த வெள்ளை காளையும் வந்துருந்துச்சு. இந்த வெள்ளை காளையும் நல்ல காளை தான். கொஞ்சம் கொம்படி பத்தாது, மிச்சபடியாக பார்த்தீங்கன்னா உடல் கட்டில் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாருங்கள், அந்த மாடுகளை பூராமே ஓரளவுக்கு காது ராவாமல் கொடுக்குறாங்கன்னு. அந்த மாதிரில வந்து பரவாயில்ல, முதல் இருந்ததுக்கு எவ்வளோ இது பரவாயில்ல. ரெண்டாவது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம லைக்கு எல்லாமே போட்டுருங்க. நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறோம், அந்த இதையும் பாருங்கள். இந்த காளையை பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அம்சமாக இருக்குது. கொஞ்சம் கொம்பு கணம் மட்டும்தான் பத்தலை, மற்றபடியாக மாடு வந்து சூப்பராக இருக்குது. முக லட்சணம் எல்லாமே இருந்துச்சு மாட்டில். உயரம் மீடியமான உயரம், மாடு நல்ல மாடு. கொம்பெல்லாம் இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் மாட்டை பொறுத்தளவில். மாடு குத்துறதுக்கு வைக்கிறதுக்கு நல்லா தலை செட்டு. மாடை கொஞ்சம் பார்த்தா இது பண்ணலாம். இது கொம்படி பத்தாது. இந்த மாடுமே வந்து ஓரளவுக்கு மீடியமான மாடு, ரொம்ப உயரம் தரம்லாம் இல்லை, ஓரளவுக்கு லட்சணமான மாடு தான். நீங்கள் இன்னொரு வீடியோவும் இருக்குது, ரெண்டாவது வீடியோ. அது மேக்ஸிமம் புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை போட்டுருவேன் அந்த வீடியோவுமே. அதையுமே பாருங்கள். நான் அதுலேயும் நல்ல மாடுகள்லாம் இருக்குது. நம்ம வந்து இதில் பாதி வீடியோ மட்டும்தான் காமிச்சிருக்கேன். நம்ம முழுசாக பார்க்கணுன்னா இந்த வாரத்தில் வந்த மாடுகளை அப்புறம் பார்க்கணுன்னா அடுத்ததில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. அடுத்த வாரம்.